வணக்கம். நம்ம நாலடியாரனுடைய நிறைவு அதிகாரம் நாற்பதாவது அதிகாரம் காம நுதலியல், அந்த அதிகாரத்துல இருக்கும். இதோட நாலடியாருடைய நானூறு பாடல்களும் நிறைவேற போகுது. இந்த ஒரே ஒரு அதிகாரம் மட்டும்தான் காமத்துப்பால். மற்ற இது வரைக்கும் பார்த்த முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள்ல அறம் பொருள் அந்த பகுப்புல தான் வந்து நாலடியார் பகுக்கப்பட்டிருந்தது. அறம் பொருள் இன்பம், இன்பம்ங்கிறதுக்கு ஒரே ஒரு காமத்துப்பால்ல ஒரே ஒரு அதிகாரத்தை மட்டும் கொடுத்திருக்காங்க. வீடு அப்படிங்கிறது, வீடு பேரு அப்படிங்கிறது நாலடியார்ல இல்ல. அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு நான்கு புருஷார்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வீடு பேரு இல்ல அப்படின்னா, இந்த அறம் பொருள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம், ஏன்னா நிறைய அதுலயே வந்து செல்வ நிலையாமை, இளம் நிலையாமை, யாக்கை நிலையாமை, இந்த மாதிரி கயமை எல்லாமே இருந்தது. ஆகவே வீடு பேச்சுக்கு அது இவங்க வந்து எழுதுறாங்க, உரையாசிரியர்கள் எழுதுறாங்க. சரி, இந்த ஒரே ஒரு அதிகாரம். இந்த பத்து பாட்டுமே வந்து ஆஹ் நமக்கு திருக்குறள்ல வெரைட்டியா பாடல்கள் இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். பதிமூன்று அதிகாரம். ஆஹ் முதல்ல தலைவன் பாக்குறது, அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் கா காதல், அந்த மாதிரியான ஒரு வேறு வகைப்பட்ட பாடல்களை இந்த பத்து பாடல்களுக்குள்ள கொடுத்துட்டாங்க. அதாவது தலைவி வந்து தலைவனுடைய பிரிவுக்காக வருந்துவது, செவிலி தலைவி பிரிந்து போனதை நினைத்து வருந்துவது, அப்புறம் ஊடல், தலைவன் தலைவிக்குள்ள இருக்கிற ஊடல், இப்படி எல்லாத்தையும் கலந்து கட்டி இந்த பத்து பாடலுக்குள்ளேயே நாலடியார் இது எல்லாத்தையுமே பேசி முடிச்சிருச்சு. சோ இதுதான் இந்த காமநுதலியல் அதிகாரத்தினுடைய அஹ் பகுப்பு முறை. நம்ம முதல் பாட்டுக்கு போலாம். தலைமகளுடைய புலவியை புலவி நீங்க தோழி சொல்லியதாக அமைந்த பாடல் இது. கிட்டத்தட்ட நம்ம sanga ilakkiyத்துல பாக்குற அதே மாதிரியான ஒரு அமைப்புலதான் இந்த பாடல்கள் இருக்கு. ஆனா இது வெண்பா, அது வந்து ஆசிரியப்பால நம்ம பார்த்திருப்போம். முயங்காக்கால் பாயும் பசலை மற்றூடி உயங்காக்கால் உப்பு இன்றாம் காமம் வயங்கு ஓதம் நில்லா திரை அலைக்கும் நீள் கழி தன் சேர்ப்ப புல்லா புலப்பதுவோர் ஆறு. இங்க ஒரு காதலுக்கு, காமத்துக்கு புலவி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறது வந்து தோழிக்கு சொல்றான். அது இருந்தாதான் அந்த காதலுக்கே அழகு, அந்த காமத்துக்கே அழகு. இல்லைன்னா வந்து அதுல ஒரு பெரிய ஒரு ஆர்வம் ஊட்டக்கூடியது எதுவுமே இல்லை. அதாவது ஊடலே இல்லை அப்படின்னா அந்த காமத்துக்கு இன்பமே கிடையாது அப்படின்னு ஆஹ் தோழி, அதே மாதிரி தலைவிக்கு உண்மையில கோபம்லாம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரியான தோழியினுடைய கூற்றாக அமைந்த பாடல். வயங்கு ஓதம் நில்லா திரை அலைக்கும் நீழ்கழி தன் சேர்ப்ப. இந்த வரி ஃபுல்லாவே தலைவனை பற்றி சொல்லக்கூடிய வரிகள். வயங்கு ஓதம் விளங்குகின்ற அலைகள் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய நில்லா திரை அலைக்கும், அலைகள் நில்லாது அழைத்து கொண்டே இருக்கக்கூடிய நீண்ட கழி, கழினா அந்த துறைமுகத்தை உடைய, அந்த கடற்கரை ஓரத்தை உடைய குளிர்ச்சியான கடற்கரையினுடைய தலைவனே. இப்போ முயங்காக்கால் பாயும் பசலை, நீ தலைவியை முயங்கவில்லை என்றால், அவளை அணைத்துக் கொள்ளவில்லை என்றால் அவள் உடலில் பசலை பாய்கிறது. பசலைங்கிறது நம்ம நிறைய பாடல்கள்ல படிச்சிருப்போம். ஆஹ் பசலைங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு இப்படிதான் இந்த நோய் தான் அப்படின்னு இல்லாம தலைவியினுடைய கை வளையல்கள் நிகழ்வது, அவளுடைய உடம்புல அவளுடைய அந்த நிறம், அதாவது நல்ல பொலிவுற்றிருக்கக்கூடிய நிறம் மங்கி ஒரு மஞ்சள் நிறம் படர்வது, அவளுடைய மேனியில தேமல்கள் வருவது, இதெல்லாம் தான் பசலைக்கான அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீ அவளை முயங்கவில்லை என்றால், நீ அவளை அணைத்துக் கொள்ளவில்லை என்றால் அவளுக்கு பசலை பாய்கிறது, அவளுடைய உடம்பில் பசலை பாய்கிறது. மற்ற ஊடி உயங்காக்கால் உப்பின்றாம். ஆனால் அதே சமயம் சண்டையே இல்லாம இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னா அதுவும் இருக்காது. எப்பவுமே சேர்ந்துட்டே இருந்தா அதுவும் சரி கிடையாது. அப்போ ஒரு ஒரு உணவுல உப்பினுடைய தேவை எவ்வளவோ அதே அளவிற்கு காமத்துல ஊடலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் சின்னதா சின்ன ஒரு சண்டை, செல்ல கோபம், உணர்த்த உணரும் கோபம், அப்படி ரொம்ப கோச்சிட்டு மூஞ்சி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே முன்னாடி அதிகாரத்துல அதை பார்த்தோம். ரொம்ப வந்து உப்பமைந்தால் புலவி அப்படின்னு வள்ளுவரும் அதை சொல்றாங்க. ஒரு உணவுல உப்பு எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு காமத்துல ஊடல் இருப்பது வந்து ரொம்ப அவசியம். அது அதனுடைய அதனுடைய அழகையும் அது கூட்டும். அப்படிங்கிறதுனால உயங்காக்கால் உப்பின்றால் காமம். எப்பொழுதுமே ரெண்டு பேருமே சண்டையே இல்லாம அப்படியே ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னும் பொழுது அது ஒரு இளமையில இருக்கக்கூடிய காமத்துக்கு அது அழகில்லை. அதனால அந்த உப்பு போல, உப்பை சேர்த்துக் கொள்வதை போல இங்கே நிச்சயமாக ஊடலும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருக்கணும். அப்படிங்கிறதுனால புலப்பா புலப்ப புலப்பதோர் ஆறு, நீ வந்து அவளை நீ வந்து அவளை தேற்றினாய் என்றால் அவள் உன்னுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நிற்பாள். அதனால நீ வந்து தலைவி உனக்காக தான் காத்திருக்கா, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அவள் இப்ப கோ கோவித்து கொண்டுவது போல இருப்பது வந்து நீ அவளை உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால தலைவி உன்னுடைய அன்பிற்காக தான் காத்திருக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் தோழி வந்து இங்க தலைவன் கிட்ட சொல்றா போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்போ ஒரு உடலுக்கு நீங்கள் நீ சேராத போது உன்னுடைய உடல்ல பசலை பாய்கிறது, அல்லது நீ சேர வேண்டும் என்றாலும் ஒரு சின்ன ஊடல் என்பது அந்த கூடுதலுக்கு அழகு சேர்க்கும் என்பதனால அவ கொஞ்ச நேரம் உன்னிடம் மூடி நிற்கிறாள், அவ்வளவுதான். அந்த அந்த காதலையும் காமத்தையும் மிகுவிப்பதற்கான ஒரு உபாயம் அது, அவ்வளவுதான். நம்ம ஏற்கனவே சிலப்பதிகாரத்திலையும் பார்த்தோம், அந்த அஹ் ஊடலும் கூடலும் காதலருக்கு அளித்து அப்படின்னு மாதவி பற்றி வரும்போது ஒரு வரி வரும். அப்போ ஒரு காதல்ல இந்த ரெண்டுமே முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்வது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது, அவ்வளவுதான். இதுல வந்து வேற எதுவும் பெரிய இது இது இல்ல, ஓமைகள் இல்ல. இதுக்கு ரொம்ப அழகான ஒரு ஓமை பாடல்கள் குறள்ல இருந்து கொடுத்திருக்காங்க, அஹ் அதை பார்ப்போம். ஊ இதெல்லாமே காமத்து பாடல வரக்கூடியதுதான். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல் உணர்தல் புணர்தல், ஊடலை உணர்த்தி அதன் பின்பு அதனை சரிப்படுத்தி புணர்தல், இவையெல்லாம் தான் காமத்தினால் பெற்ற பயன்கள். துணியும் புலவியும் இல்லாயிற் காமம் கனியும் கருக்காயும் அற்று. துணி என்பது சின்ன கோவம், ஊடல் என்பது இது கொஞ்சம் பெரிய கோவம். அது வந்து இந்த ரெண்டும் இல்லை அப்படின்னா ஆஹ் அது வந்து ஒரு கனியும் கருக்காயும் இல்லாத மாதிரியான ஒரு நிலைமையில தான் அது இருக்கும் அப்படின்னு வள்ளுவம் சொல்றதை இங்க கொடுத்திருக்காரு. ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். இதெல்லாம் காமத்துப்பால்ல வரக்கூடிய மிக அழகான அஹ் குரட்பாக்கள். சரி, அடுத்தது இங்கே தலைவன் பிரிஞ்சு போயிருக்கான். மாழை மாரிக்காலம் வந்து விட்டது, மழைக்காலம் வந்து விட்டது, அவன் வந்து வந்து விடுவதாக சொல்லி சென்ற மழைக்காலம் வந்து விட்டது. இந்த மாதிரி பாடல்கள் நிறைய நம்ம குறுந்தொகையில பார்த்திருக்கோம். ஆஹ் யானோ தேகிறேன் அவர் பொய் வழங்கலரை, முல்லைப்பூக்கள்லாம் பூத்து விட்டன, கார்காலம் வந்ததற்கு அறிகுறியாக இயற்கையினுடைய அத்தனை அறிகுறிகளும் தோன்றிவிட்டது, ஆனாலும் நான் நம்ப மாட்டேன், அவர் பொய் சொல்ல மாட்டார், அவ வந்து மாரிக்காலத்துல வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனார் இல்லையா, ஆனா இன்னும் வரல, அவர் வராத போது மாரிக்காலம் வந்து விட்டதால நான் மாரிக்காலத்தை நம்பல, அவனை தான் நம்புறேன் அப்படின்ற மாதிரியான பாடல்கள் நம்ம பார்த்திருக்கோம். இங்க வந்து அஹ் மாரிக்காலம் வந்து விட்டது, மற்றவர்கள் எல்லாம் ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் தங்களுடைய துணைவரோடு மகிழ்ந்திருக்கிறார்கள். இந்த தலைவியினுடைய தலைவன் இன்னும் திரும்பி வரல. அப்போ மழை வந்து வேகமா பெய்யுது. மழை வேகமா பெய்யும் பொழுது அந்த அந்த இம்மென்கிற ஓசையோட அது ஒரு பறை, அது வேகமா அப்படி அடிக்கும் பொழுது பூமியில பட்டு அந்த மழை துளிகளுடைய ஓசை ஒரு பறை ஓசையை போல கேட்கின்றன. அந்த பறை ஓசை இப்ப தலைவன் இல்லாததுனால அவளுக்கு நெய்தல் பறை போல கேட்கிறதாம். நெய்தல் பறை அப்படின்னா சாப்பறை. அஹ் இறப்பு காலங்கள்ல அடிக்கக்கூடிய பறை எப்படி ஒலிக்குமோ அது போன்ற ஒரு ஒலியாக, துன்பகரமானதாக. இப்ப பறையிலேயே ரெண்டு பறை இருக்கு. மணத்துக்காக திருமணத்திற்காக அடிக்கப்படுகின்ற பறை ஓசையும் இருக்கு, அஹ் இறப்புக்காக அடிக்கப்படுகின்ற பறை ஓசையும் இருக்கு இல்லையா? நம்ம முன்னாடியுமே நிறைய பாடல்களை நாலடியார்லயே வந்து அந்த பறை என்பது எப்படி நல்ல காரியங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறதுங்கிறதையும் பார்த்திருக்கோம். அப்போ அந்த காலத்துல அது ஒரு வழக்கமா இருந்திருக்கலாம். ரெண்டு விதமான இன்றைக்கு பறை என்பதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அது வந்து ஒரு இறப்பு சம்பந்தமான அமங்கலமான அப்படின்னு நினைச்ச காலங்களுக்கு முன்னாடி நாலடியார் பாடல்கள்ல அது பல்விதமான காரியங்களுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்ம முன்னாடி பாடல்கள்ல பார்த்தோம். அப்போ இங்க இந்த பறை ஒலி என்பது அவளுக்கு இறப்பினுடைய பறை ஒலி போல கேட்கிறதாம். மழை பெய்யக்கூடிய ஓசை இறப்பினுடைய பறை ஒலியை போல கேட்கிறது அப்படின்னு தலைவி சொல்லி வருத்தப்படுறாங்க. அதான் இந்த பாடல். தம்மவர் காதலர் தார் சூழ் அணி அகலம் விம்ம முயங்கும் துணை இல்லார்க்கு இம்மென பெய்ய எழிலி முழங்கும் திசையெல்லாம் நெய்தல் அரைந்தன்ன நீத்து. நெய்தல்னா இங்க நெய்தல் என்கிற சாப்பறை, சாவு கடிக்கக்கூடிய பறை, அதுக்கு நெய்தல் அப்படின்னு பேர் உண்டாம். நம்ம புதுசா இதை வந்து கேள்விப்படுறோம். தம்மவர் காதலர் தார் சூழ் அணி அகலம் விம்ம முயங்கும் துணை இல்லார்க்கு. தம் அமர் காதல், தம்மால் விரும்பப்படக்கூடிய, அமர்னா இங்க விருப்பம், தம்மால் விரும்பப்படக்கூடிய காதலரது மாலை சூழ்ந்த மாலைகள் அணிந்திருக்கக்கூடிய அகன்ற மார்பை தழுவும் வாய்ப்பில்லாத பெண்களுக்கு, நிறைய தலைவர்கள் அங்க பிரிந்து போயிருப்பாங்களா இருக்கும் அந்த ஊர்ல. அப்போ அப்படி போயிருக்கக்கூடிய பெண்களுக்கு, தன்னுடைய கணவருடைய மார்பை முயங்க வாய்ப்பில்லாத பெண்களுக்கு விம்ம முயங்கும் துணை இல்லார்க்கு. விம்ம முயங்குதல் அப்படின்னா இறுக தழுவி கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பில்லாத பெண்களுக்கு இம்மென பெய்ய மழை இம்மென்ற ஓசையோடு ஒரே சீராக மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நல்ல மழைக்காலம் தொடங்கியாச்சு, நல்ல சீராக மழை பெய்கிறது. எழிலி முழங்கும், இங்க மேகங்கள் ஒன்றோடு ஒன்று இடித்து கொண்டு இடி இடித்து முழங்குகின்றன, மழைக்காலத்தினுடைய இடி ஓசை. அந்த எழிலி முழங்கக்கூடிய ஓசை என்பது இங்க காதலன் கூட இல்ல. காதலன் கூட இருந்திருந்தா அது இனிமையான ஓசையா இருந்திருக்கும், இல்ல அதை கேட்கறதுக்கான வாய்ப்பு அவளுக்கு இருந்திருக்காது. ஆனா இங்க காதலன் இல்லை, அவனை முயங்குவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னும் பொழுது மழை பெய்து இடி இடிக்கக்கூடிய ஓசை என்பது நெய்தல் அரைந்தன்ன நீத்து, திசைகள் தோறும் இடியடிக்கக்கூடிய ஓசை நெய்தல் பறை சாப்பறையை இடிப்பது போல காதுக்கு ரொம்ப நாராசமா அவ்வளவு வருத்தத்தை தருவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இங்க தலைவி சொல்றா. ஒரு தலைவனை பிரிந்த மழைக்காலத்தில் திரும்ப வராத தலைவனை பிரிந்த ஒரு தலைவியினுடைய ஏக்கமாக இந்த பாட்டு எழுதப்பட்டிருக்கு. சோ அவ்வளவுதான். இந்த தலைவியை பிரிவு துன்பம் உணர்த்துவதாக இருக்கக்கூடிய பாடல். ஒரு இன்ப இன்பம் செய்வதுல இன்பத்துல பிரிவு இணைவு ரெண்டுமே உண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கு. அவ்வளவுதான். சரி, அடுத்தது வந்து ஆஹ் இதே மாதிரி இன்னொரு பிரிவு, பிரிவுல இருக்கக்கூடிய இன்னொரு தலைவி இந்த பாட்டு காட்டுது. முதல் பாட்டுல பா முன்னாடி பாட்டுல பார்த்தது கார்காலத்தில் அவனை பிரிந்திருந்த தலைவியை காட்டியது. இந்த பாடல் ஒரு மாலை காலம், அவன் வரல, அவன் சொன்ன நேரம் அவன் எல்லாம் போயிட்டே இருக்கு, அவன் இன்னும் வரல. மாலை நேரத்துல மலர்கள் நிறைய, வீட்டுல நிறைய மலர்கள் வந்து செடி எல்லாம் வச்சிருப்பாங்க, அதுல முல்லைகள் பூத்து அதை எடுத்து பூ பறித்து கட்டக்கூடிய வழக்கம் என்பது எல்லா நிறைய வீடுகள்ல உண்டு. வீட்டுல பூக்கக்கூடிய பூக்களை எடுத்து மாலை கட்டி தான் வைத்துக் கொண்டு தெய்வங்களுக்கு சூட்டக்கூடிய வழக்கம், அல்லது நெல்லும் மலரும் தூவி கை தொழுது இல்லுரை தெய்வம் வாழ்த்தக்கூடிய வழக்கம் எல்லாம் இருக்கும். அதே போல இந்த தலைவியும் வீட்டுல பூத்த பூக்கள் எல்லாம் எடுத்து கட்டி மாலையா கட்டிட்டு இருக்கா. மாலை பாதி கட்டும் பொழுதுதான் அவளுக்கு நினைவு வருது, அவன் அவன் இல்ல, அவன் வரல இன்னும். இப்ப இந்த மாலையை என்ன பண்றது, அவன் அவன் வந்துட்டான், அவன் இருக்கான், வீட்டுல இருக்கான் அப்படின்னா இந்த மாலையை அழகுற இந்த மாலையை பூ மாலையை தொடுத்து கொஞ்சம் தலைக்கு வச்சுக்கலாம், இல்ல கழுத்துல போட்டுக்கலாம், அவனோடு அவனை இறுக அணைத்து கொண்டு இந்த மாலையை மேல் படும்படியாக அணை அணைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த எதுவுமே அதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ பாதி மாலை கட்டும் போதே அவளுக்கு அவன் இல்லை அப்படின்னு தோணி அவளுக்கு அழுக வருது. என்ன இந்த மாலையை என்ன செய்யறது, இந்த மாலையை நான் எதுக்கு கட்டுறேன், என்ன செய்யறது, இந்த நாளை என்ன பயன் இருக்கு எனக்கு அப்படின்னு அவ அழகாளாம் அப்படின்னு இந்த பாட்டு நல்லா அழகா இருக்கு. கம்மம் செய்மாக்கள் கருவி ஒடுக்கிய மம்மர்கொள் மாலை மலராய்ந்து பூத்தொடுப்பாள் கைமாலை இட்டும் கழுந்தாள் துணையில்லார்க்கு இம்மாலை என் செய்வதென்று. ரொம்ப சிம்பிளான பாட்டு. கம்மர் செய்மாக்கள் கருவி ஒடுக்கிய மம்மர் கொள் மாலை. கம்மர்னா கொல் வினைஞர்கள், வினை அதாவது காலையில இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க பொற்கொள்ளர்கள் அல்லது வினை புரிபவர்கள், கருவிகளை கொண்டு வேலை செய்யக்கூடிய விற்பனர்கள். அவங்க வேலை செஞ்சுட்டே இருந்து இப்போ மாலை காலம் வந்து விட்டது. அப்போ நீங்க ஊகிச்சுக்கலாம், ஏன்னா அந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரியான மின்சாரங்கள்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். எனவே இருள் சூழும் பொழுது வேலையை நிறுத்திடுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல பகல் பொழுது முடிஞ்ச உடனே வேலையும் முடிஞ்சு போயிடும். ஒரு ஆறு மணியோட எல்லாமே அடங்கிடும். கம்மர் கம்மம் செய்மாக்கள் கருவி ஒடுக்கிய, அந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அவர்களுடைய கருவிகளை வைத்துவிட்டு அந்த மாலை காலம் வந்து விட்டதை உணர்ந்து வேலைகளை முடித்துக் கொள்கிறார்கள், நிறுத்திக் கொள்கிறார்கள். மம்மர் கொழு மாலை, மம்மர்னா மயக்கம், மயக்கம் தரக்கூடிய மாலை பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இரவு சூழ ஆரம்பிக்கிறது. அந்த அந்தி நேரம், பகலும் இல்லாத இரவும் இல்லாத அந்த அந்தி நேரம் சூழ ஆரம்பிக்கிறது. மம்மர் கொள் மாலை. மலராய்ந்து பூத்தொடுப்பாள். வீட்டுல பூத்த மலர்களை எல்லாம் எடுத்து குவிச்சு வைத்துக் கொண்டு அவற்றை ஒண்ணு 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 ஆய்ந்து, அதுல கொஞ்சம் காம்பு இல்லாதது, காம்பு சின்னதா இருக்கிறது, அதெல்லாம் போட்டுட்டு அழகான வரிசைப்படி வைத்து அவள் அந்த மலரை பூத்தொடுக்கிறாள். மலராய்ந்து பூத்தொடுப்பாள். அப்படி தொடுத்துட்டே இருக்கும் பொழுது அவளுக்கு நினைவுல வருது, அவன் இல்ல இப்ப வீட்டுல இல்ல அப்படிங்கிறது. அவன் இன்னும் வரல, அவன் தொழில் வயிறு பிரிந்து போனவன் இன்னும் வரல வீட்டுக்கு. கை மாலை இட்டும் கழுந்தாள். அந்த கை மாலை பாதி கட்டின உடனே அதை பார்த்துட்டு அவர் கண்ணு தண்ணி வருது. இப்ப இந்த மாலையை நான் என்ன செய்யறது? இந்த மாலையை வச்சுக்கிட்டா அழகு பாக்குறதுக்கு கூட ஆள் இல்லை. தலையில வைத்துக் கொண்டாலோ கழுத்தில் சூடிக்கொண்டாலோ அல்லது அவன் கழுத்தில் சூடுவதற்கோ அவன் இப்போ இங்க இல்லை. கை மாலை இட்டும் கழுந்தாள். கழுந்தாள்னா கண்ணுல நீர் வர அழுவது, அழுகின்றாள். துணையில்லார்க்கு இம்மாலை என் செய்வதென்று. இங்க இம்மாலைங்கிறது ரெண்டும் சொல்லலாம். இந்த மாலை பொழுதுன்னு பொருள் எடுத்துக்கலாம், அல்லது இந்த கையில கட்டியிருக்கக்கூடிய பூமாலைன்னு பொருள் எடுத்துக்கலாம். இந்த பூமாலையை வச்சுட்டு என்ன செய்யறது, அதனால என்ன பயன் இருக்கிறது? கடவுளுக்கு போட போறோம், அது வேற விஷயம். ஆனால் இந்த மலர்களால எனக்கு என்ன பயன்? இந்த மனத்தை நுகர்வதற்கோ அல்லது இந்த மலர்களை சூடி இருக்கக்கூடிய என்னை ரசிப்பதற்கோ தலைவன் இங்க இல்லை. அதனால இந்த மாலையால என்ன பயன்? இம்மாலை என் செய்வதென்று, துணை இல்லார்க்கு இம்மாலை என் செய்வதென்று. துணை இல்லாதவர்களுக்கு இந்த மாலையினால என்ன பயன்? இந்த மாலை என்பது அந்தி மாலையும் குறிக்கும், கையில கட்டிருக்கக்கூடிய பூ மாலையும் குறிக்கும். எப்படி வனம் வச்சுக்கலாம். நம்ம இதுலயும் சிலப்பதிகாரத்திலையும் பார்த்தோம், அந்தி மாலை சிறப்பு செய்காதை. அது வந்து முழுக்க முழுக்க மாலை காலம் எப்படி வந்தது, இந்த மாலை காலத்துல கண்ணகி எப்படி வரு வருத்தத்தோடு இருந்தாள், மாதவி எப்படி மகிழ்ந்திருந்தாள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதுல பார்த்தோம். இந்த மாலை காலம் நிறைய sanga ilakkiyamங்கள்ல அழகுற விளக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறு பொழுதாக இருக்கு அப்படிங்கிறதும் இந்த பாட்டு மூலமா தெரியுது. சோ இதுதான் தலைவனுடைய அஹ் பிரிவு உடன்படாமையை இந்த துறையும் வச்சுக்கலாம். தலைவன் இப்ப போக போறேன்னு சொல்றான், நான் பிரிஞ்சு போக போறேன், நாளையில இருந்து நான் கிளம்பலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட தலைவி வருந்தி சொல்லியதாக தோழி சொல்லியதாகவும் இந்த பாடல், இந்த துறையும் இந்த பாடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ போறதை வந்து நான் விரும்பல அப்படின்னு அவ சொல்ற மாதிரி ஒரு, அவ இன்னும் வாயில நேரடியா சொல்லல, ஆனால் இந்த மாலையால என்ன பயன் என்று சொல்லி அழுதாள் அப்படின்னா நீ போறதா விரும்பல அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் பொருள் எடுத்துப்பான். சோ இதுதான் இந்த பாடலுடைய பொருள். சரி, அடுத்த பாட்டு இது தலைவனுடைய கூற்று. தலைவன் இப்ப திரும்ப வரான். ஆஹ் தன்னுடைய துணை முடி தன்னுடைய பணிகளை எல்லாம் முடித்து விட்டு அவன் சொன்ன காலத்தில் அவன் சொன்ன காலத்திற்கு கொஞ்சம் முன்போ பின்போ அவன் ஊரை நோக்கி வருகிறான். அப்படி வரும் பொழுது அவன் தலைவியை நினைச்சு பாக்குறான், இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பா அவ அப்படின்னு. கொஞ்சம் காலம் தாழ்த்து போச்சு, வேலை முடிச்சுட்டு அவன் சொன்னதா வரக்கூடிய காலம் கொஞ்சம் தாழ்ந்து போச்சு. அப்ப அவன் வந்து அதை நினைச்சுக்கிட்டே வரான், இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பா அவ, அவளுடைய அழகான செவ்வரி ஓடிய கண்கள்ல நான் இன்னும் வரலையே என்பதை நினைத்து கண்ணீர் ஊக்கு ஊத்து கொண்டிருப்பாள். ஒரு படுக்கையில தன்னுடைய தோள்பட்டையிலேயே ஒரு தலையணையாக வைத்துக் கொண்டு சாய்ந்து படுத்துக் கொண்டிருப்பாள். அவளுடைய கண்கள்ல இருந்து தண்ணீர் வரும். அப்படியே அந்த அந்த கண்ணுல வரக்கூடிய தண்ணீரை தன்னுடைய விரல்களால அப்படி த தெரிச்சு அப்படி தள்ளிட்டு தன்னுடைய விரல்களால அப்படி எண்ணிட்டே இருப்பான். எவ்வளவு நாள் ஆச்சு அவன் போய், அவன் எத்தனை நாள்ல வரேன்னு சொன்னா இன்னும் ஏன் வரல, எவ்வளவு நாள் ஆச்சு அப்படிங்கிறத தன்னுடைய கை விரல்களால எண்ணி என்னுடைய தவறை நினைத்து அவள் வருந்துவாளோ என்னவோ, இப்படிதான் அவ இப்படி எனக்காக காத்திருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அழகான சித்திரம் இந்த பாட்டுல இருக்கு. ஒரு தலையணை மேல கையை துணையாக வைத்து படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அழகிய இளம்பெண், அவருடைய கண்கள்ல இருந்து செவ்வரி போடிய அவருடைய கண்கள்ல இருந்து நீர் பறந்திருக்கிறது. அந்த கண்ணீர் கீழே விழுந்து யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ உடனே வந்து தன்னுடைய கண்ணீரை சட்டுன்னு அப்படியே சுண்டி விடுறா தன்னுடைய விரலால. அப்படியே தன்னை விரலை கொண்டு அந்த இன்னும் எவ்வளவு நாள் அவன் இப்போ சொல்லிட்டு போனானா, இந்த மாசத்துல இந்த நாள்ல வரேன்னு சொல்லிட்டு போனான், இப்ப இன்னும் எவ்வளவு நாள் மீதி இருக்கு அப்படின்னு தன்னுடைய விரல்களை கொண்டு எண்றா. இப்படிங்கிற இந்த காட்சியை வந்து அவன் கற்பனை பண்ணி பாக்குறான். தலைவன் கற்ப தலைவி இப்படி இருப்பாளான்னு தெரியாது, ஆனால் இப்படிதான் அவ இருப்பா அப்படின்னு தலைவன் கற்பனை செய்து அதை தன்னுடைய பாகனுக்கு சொல்கிறான். கொஞ்சம் சீக்கிரமா தேரை ஓட்டு, என்னுடைய தலைவி இப்படி காத்திருப்பாள் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு பாடல், அழகான பாட்டு. செல் சுடர் நோக்கி சிதர் அரிக்கண் கொண்ட நீர் மெல் விரல் ஊழ் தெரியா விம்மித்தம் மெல் விரலின் நாளிட்டு நம் குற்றம் என்னுங்கொல் அந்தோதன் தோள் வைத்து அணைமேற் கிடந்து. தம் தோள் வைத்து அணைமேற் கிடந்து, அந்த தோள்பட்டையிலேயே தலானியா வச்சு தோள்பட்டையில கை வச்சு படுத்திருக்கா.
அப்போ செல் சுடர் நோக்கி, செல் சுடர்னா சூரியன் மறைகிறான், சூரியன் மறையறான் அப்படின்னா மாலை பொழுது வந்து விட்டது. அப்போ இரவு நேரத்துல பெரும்பாலும் திரும்பி வர மாட்டாங்க. ஏன்னா வழியினுடைய அருமை கருதி பெரும்பாலும் நம்ம சங்க இலக்கியங்கள்ல பார்த்த பெரிய பாடல்கள்ல கூட மாலை பொழுது வந்தாச்சு, இடையர்கள்லாம் வராங்க, கோவலர்கள் குழலூதி கொண்டே வருகிறார்கள், ப பசுக்கள் கன்றை நினைத்து கொண்டே திரும்பி வருகின்றன, அவர் வரக்கூடிய வழி ஏதாவது தெரியுதா பாரு. ஏன்னா கொஞ்ச நேரத்துல இருட்ட ஆரம்பிச்சிடும் இல்லையா, அதுக்கப்புறம் வர யார் வந்தாலும் தெரியாது. அப்படி ஊர் திரும்புவதாக இருப்பவர்கள் அந்த இரவு நேரம் முடிவதற்குள்ள திரும்பி திரும்பி உள்ள வந்துருவாங்க. அதே போல இன்னொரு பாட்டு நம்ம பார்த்திருக்கோம் குறுந்தொகையில, அந்த வாயிற்காவலோன் வந்து பெரிய அந்த கதவை அடைக்கிறான். அப்ப அந்த கதவை அடைக்கிறதுக்கு முன்னாடி தலைவி கேட்கிற தலைவியோ தோழியோ சொல்ற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். யாராவது இருக்காங்களா, நல்லா பாத்துட்டியா, எல்லாரும் வந்துட்டாங்களா, எல்லாரும் வந்துட்டாங்களான்னா அப்ப அந்த பெரிய கதவு வழியாதான் எல்லாரும் உள்ள வரணும். அப்ப அவனும் வந்துட்டானா அப்படின்னு செக் பண்ற மாதிரியான ஒரு பாட்டை நம்ம குறுந்தொகையில பார்த்திருக்கோம். இங்கே வந்து செல் சுடர் நோக்கி சூரியன் மறைய ஆரம்பித்து விட்டான். சோ அவன் சொல்ல நேரம் முடிஞ்சு போச்சு, இனிமே இரவு நேரம் வரப்போகுது, சூரியன் முடிஞ்சிருச்சு, இனிமே வரப்போறது இல்லை அவன். இப்போ இன்னைக்கு இந்த நாள் வரப்போறது இல்லை இனிமே. செல் சுடர் நோக்கி சிதர் அரிக்கண் கொண்ட நீர். சிதர் அரிக்கண்ணா செவ்வரி ஓடிய அழகான கண்கள். அந்த கண்கள்ல இருந்து நீர் சொட்டுகிறது, கண்ணீர் வருகிறது அவளுக்கு. யாராவது பார்த்தா கிண்டல் பண்ண போறாங்களேன்னு சொல்லிட்டு அவ அந்த கண்ணீரை மறைத்துக் கொள்கிறாள். சிதர் அரிக்கண் கொண்ட நீர் மெல் விரல் ஊழ் தெரியா விம்மி. அந்த மெல் அது அப்படி கீழே கண்ணீர் சொட்டும் போறதுக்கு முன்னாடியே தன்னுடைய விரல்களால அந்த கண்ணீரை அப்படி தெறிக்க விடுறா, அப்படி அப்படி தொடச்சுக்கிறா, அப்படி டக்குன்னு அப்படி தாழ் பார்க்காத மாதிரி அந்த நுனி கண்ணுல இருந்து அப்படி அந்த கண்ணீரை அப்படி தொடச்சுறா. மெல் விரல் ஊழ் தெரியா விம்மி. விம்முதல் அப்படின்னா உள்ளுக்குள்ள அடக்கி வச்ச ஏக்கம் வந்து அந்த குழந்தை விம்மி அழுவுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெருமூச்சோட அவளுக்கு ஒரு அழுக வருது. விம்மி தன் மெல் விரல் நாள் வைத்து இப்போ எண்ணி பாக்குறா, இன்னைக்குதான், இன்னைக்கு சாயந்தரம் முடிஞ்சு போச்சு, இந்த நாள் முடிஞ்சு போச்சு, அவன் இந்த நாள்ல தானே வரேன்னு சொன்னான், எத்தனை நாள் ஆச்சு அவன் ஊருக்கு போய், இந்த நாள்ல வரேன்னு சொன்னான் இல்லையா. அப்போ அந்த நாட்களை எண்ணுகிறாள், தன்னுடைய மெல் விரல்களால் அந்த நாட்களை எண்ணுகிறாள். மெல் விரல் வைத்து நம் குற்றம் எண்ணும் கொள். இப்படி சொன்னா சொன்ன நேரத்துல வர்றதில்ல பாரு, சொன்ன இந்த நாள்ல வரேன்னு தானே சொல்லிட்டு போனான், அப்ப இத்தனை நாள் கடந்து போச்சு, அவையே இன்னும் வரல என்று சொல்லி அவள் என்னுடைய குற்றத்தை எண்ணிக்கொண்டிருப்பாள் போலும் அந்தோத்தன் தோள் மேல் வைத்தனை கிடந்து, தன்னுடைய கைகளையே தலையணையாக வைத்து படுத்தபடி அவள் அழுது வருத்தத்தோடு விம்மிக் கொண்டிருப்பாள் எனக்காக, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக அஹ் தேரை ஓட்டு என்று சொல்லி தன்னுடைய பாங்கனிடம் சொல்லி தலைவன் விரைந்து வருவதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டது. அதான் இந்த பாடல். சரி, அடுத்த பாட்டு வந்து தலைவியினுடைய அழகை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடல். தலைவியினுடைய அழகை விதந்தோதி தலைவன் சொல்கிறார். அவளுடைய கண்கள் வந்து கயல் மீன்களை போல இருக்கின்றன.
அப்ப சிச்சிலி பறவை, மீன் கொத்தி பறவை வந்து, மீன் கொத்தி பறவைக்கு சிச்சிலி பறவை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு தமிழ்ல, அழகான பேர் இல்லையா? அந்த அந்த கயல் மீன்கள் என்று நினைத்து அந்த சிச்சிலி பறவை அதை கொத்த வருகிறது. அந்த கண்களை, கண்ணை பார்த்தா கயல் மீன் போல இருக்கேன்னு சொல்லி கொத்த வருது. ஆனா கிட்ட வந்த உடனேதான் அவளுடைய புருவம் வில் போல இருக்கிறது. அடடா, இங்க வில்லும் இருக்கிறது, நம்ம போய் இந்த மீனை எடுத்து பிடிக்க போனா வில் நம்மளை தாக்கிவிடும், அம்பு பட்டு நமக்கு காயம் உண்டாகிவிடும் என்று சொல்லி அந்த பறவை மீண்டும் பறந்து போய் விடுகிறதாம். அதனால அது கிட்ட வராம திரும்ப பறந்து போயிடுது. அந்த அளவிற்கு அழகு பொருந்திய முகமுடையவள் அவள் அப்படின்னு சொல்ற மாதிரி தலைவினுடைய அழகை தலைவன் பாராட்டுவதாக இந்த பாடல் ஆஹ் இருந்திருக்கிறது இருக்கிறது. இதான் இந்த பாட்டு, அதான் நினைக்கிறேன். ஆமா, உம் அழகை வியந்து தலைவன் தோழனோடு சொல்லியது. கண் கயல் என்னும் கருத்தினால் காதலி பின் சென்றது அம்ம சிறு சிரல், பின் சென்று முக்கி எழுந்து எரிகல்லா உன் புருவம் போட்டிய வில்வாக்கு அறிந்து. ஒருவேளை அவ குளத்துல நீராடி கொண்டிருக்கிறாள் தலைவி, அருவியிலையோ குளத்திலேயோ நீராடி கொண்டிருக்கிறாள். அப்ப முங்கி எழுந்துக்கும் பொழுது அவருடைய கண்கள் கயல் மீன்களை போல தெரிகிறது. அப்ப நான் மீன் கொத்தி பறவை தண்ணியில போய் அந்த மீனை கொத்தி பிடிக்கும் இல்லையா, அது போல அப்படி அவளுடைய கண்களை பார்த்து அது மீன்கள் தான் துள்ளுகின்றன என்று நினைத்து கொத்த போகிறது. ஆனால் திரும்ப அவ கொஞ்சம் மேல் எழுந்து வரும்பொழுது அந்த முகத்துல வில் புருவ வில் போன்ற அந்த புருவங்களும் அந்த சிச்சிலி பறவைக்கு புலனாகின்றன. ஆஹா, வில் இருக்கிறது, நம்ம வந்து வெறும் கயல் மீன்கள் மட்டுமல்ல வில்லும் இருப்பதனால நமக்கு காயம் உண்டாகிடும் என்று சொல்லி அந்த கண்களிடம் அருகே வராமல் அந்த பறவை பறந்து போய்விடுகிறது. அந்த அளவிற்கு கயல் மீன்களை போன்ற கண்களும் வில் போன்ற புருவமும் உடையவள் என்னுடைய காதலி அப்படின்னு சொல்லி தலைவன் இங்கே வந்து தன்னுடைய தோழனிடம் சொல்லி தலைவியினுடைய அழகை பாராட்டுகிறான். அதான் இந்த பாடல். கண் கயல் என்னும் கருத்தினால், அவளுடைய கண்கள் கயல் மீன்களைப் போல, நீரில் துள்ளி விளையாடுகிற கயல் மீன்களைப் போல இருக்கின்றன என்று கருதி காதலி பின் சென்றதம்ம சிறு சிரல். சிரல்னா சிச்சிலி பறவை, மீன் கொத்தி பறவை. என்னுடைய காதலியினுடைய பின்னாடியே போச்சு அந்த பறவை. அவள் குளத்துல நீராடிக்கிட்டு பின்னாடியே போகுது. பின் சென்று முக்கி எழுந்து மொறி எரிக்கல்லா ஒன் புருவம். அப்போ பின்னாடி போய் பின்னாடியே போய் அவ பார்க்கும் பொழுது அவ வந்து அவ முங்கி எழுந்ததை பார்த்த உடனே அவளுடைய பிரகாசமான புருவம் வந்து வளைத்த வில் போல இப்போ அதுக்கு காட்சி தருகிறது. வில்லினுடைய வளைவை தெரிந்து அது வந்து அந்த மீனை பிடிக்காம பறந்து போயிடுச்சு. பாரு, சிச்சிலி பறவை எப்படி ஏமாந்து போச்சு பாரு. என்னுடைய காதலினுடைய கண்களை அது கயல் மீன்கள் என்று நினைத்து வந்தது. ஆனால் அது பின்னாடியே போய் பார்த்து அவள் முங்கி எழுந்ததை பார்த்ததுன்னா அவளுடைய ஒளி பொருந்திய அந்த புருவத்தை பார்த்து, அடடா வில்லும் இங்க இருக்கு போல இருக்கே, நம்ம எப்படி இதை மீனை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பயந்தது ஓடிடுச்சு. இந்த அளவிற்கு அழகு பொருந்திய முகமுடையவள் என் காதலி, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தான் நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் தோழனிடம் தன்னுடைய தோழனிடம் தலைவன் தலைவியினுடைய நரம் பாராட்டுவதாக, அழகை பாராட்டுவதாக அமைந்த பாடல் இது. சோ இது வரைக்கும் பார்த்த பாடல்கள் உடல், தலைவனுடைய அழகு, தலைவியினுடைய மாலை பருவத்தை, கார்காலத்தை நோக்கிய வருத்தம், இதெல்லாம் இந்த பாடல்கள் சொல்லுது. இன்னும் அடுத்த ஐந்து பாடல்கள்ல வேற என்ன மாதிரியான ஆஹ் இன்பத்து பால் பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.